மீனம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இப்பொழுது ஏழரை சனியின் பாதிப்பில் தான் ஆரம்பித்து விட்டீர்கள். உங்களுக்கு கடந்த இரண்டு வருட காலமாக சிறு சிறு விரயங்களையும் சிறு சிறு பிரயாண அலைச்சல்களையும் தூக்கம் போன்ற சொகுசான வாழ்க்கையில் பாதிப்புகளையும் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். எனினும் வருகிற ஆறு மாதத்துக்கு மேல் ஜென்மச்சனியின் கடுமையான பாதிப்பு காலத்திலும் உட்பட போகிறீர்கள். இந்த காலத்தில் நீங்கள் பாக்கியம் செய்தவர்களாகியால் தான் நீங்கள் இந்த விதமான அசுப காலங்களிலிருந்து எவ்விதமாக தப்பிக்கலாம், எவ்விதமாக நாம் பாதுகாப்பை தேடிக்கொள்ளலாம், பாதிப்புகளை எவ்வாறு நிவர்த்திக்கலாம் என்பதை நமது தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகள் கூறிய அனைத்து ஜோதிட கருத்துக்களின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த பதிவில் நீங்கள் எவ்வாறு தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற வருமானம், பொருளாதார ரீதியாக முயற்சிக்கும் காரியங்களிலும், வீடு, வாகனம், நிலப்புலன்கள், சுகபோக வசதிகள், சுகபோக ஆரோக்கிய போன்ற காரியங்களுக்கு செயல்படும் வழிகளையும், நோய் கடன் நிவர்த்தியாகும் வழிகளையும், வம்பு வழக்கு போட்டி போன்ற எதிரிகளை வெற்றி பெறும் எந்த நாட்களில் செயல்பட்டு அடைய முடியும் என்ற அமைப்புகளையும், மேலும் உறவுகளின் அனுகூலமும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியின் அனுகூலமும் அவர்களின் ஆதரவையும் பெறும் யோக அமைப்புகளையும், எல்லோராலும் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு அனுகூலம் பெறும் முக்கியமான காலகட்டங்களையும் இப்பதிவில் விளக்கமாக நமது முன்னோர்கள் கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் கூறியுள்ளேன். எனவே நீங்கள் இந்த விதமான அசுப காலங்களை பற்றி சிறிதும் கொஞ்சம் அஞ்சாமல் மழைக்கு குடை பிடிப்பது போல உங்களுக்கு வரும் பாதிப்புகளிலிருந்து நீங்கள் தற்ப தற்காத்து கொள்ள முடியும். பாதிப்புகள் வரத்தான் செய்யும். நீங்கள் பாதுகாப்பான இடத்தில் வந்து பாதுகாப்பான முறையில் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வழிமுறைகளை நமது முன்னோர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி, ராசி அதிபதி போன்ற சில குறிப்பிட்ட கிரகங்களின் அம்சங்களை பயன்படுத்தியும் கூடுதல் சக்தியை பெறலாம். மேலும் யோக அமைப்புகள், தாராபலம் மற்றும் தாரை அதிபதிகள், நட்சத்திர அதிபதிகள், ராசி அதிபதி, லக்ன அதிபதி போன்ற அனைத்து வித அதிபதி நட்பு அடிப்படையிலும் நீங்கள் காரியங்களை வெற்றி பெற முடியும். எவ்வாறு என்பதை விளக்கமாக இப்பதிவில் பார்ப்போம். முதலில் ஜென்ம ராசி ரீதியாக நீங்கள் எவ்விதமான பலன்களை பயன்களை அடைய முடியும் என்பதை பார்ப்போம். அதாவது சந்திரன் தினமும் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் அன்று எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்த அன்று எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்தாரோ அந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாகும். சந்திரன் என்ற ராசி ஜென்ம ராசியாகும். சந்திரன் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே சந்திரன் கோச்சாரத்தில் இன்றும் தினம் சுற்றி கொண்டிருக்கும் கோச்சார நிலையில் உங்கள் ஜென்ம ராசிக்கு அவர் ரிஷபம், சிம்மம், தனுசு, மகரம் ஆகிய நான்கு ராசிகள் தலா பத்து நாள், இரண்டாயிரம் நாட்கள் வீதம் பத்து நாட்கள் சஞ்சரிக்கும் நாட்கள் நன்மையான பலன்களை உங்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலும் தருவார். அதேபோல் உங்கள் ராசியிலும் ஏழாவது வீடான கடகம் ராசியிலும் சந்திரன் சஞ்சாரிக்கும் இரண்டேகால் நாட்களும் தலா இரண்டேகால் நாட்கள் ஐந்து நாட்களும் உங்களுக்கு அதாவது அவசரத்தனம், முன்கோபம், சிறிது பதட்டம் இந்த நிலைகளை தவிர்த்து பொறுமையுடன் நிதானமுடன் செயல்பட்டால் இந்த நாட்களிலும் கூடுதலாக நீங்கள் நல்ல பலன்களை அடைய முடியும். அடுத்ததாக உங்கள் ராசி ரீதியாக நட்புகளையும் நல்ல உறவுகளையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி போன்ற உறவுகளையும் நீங்கள் உங்கள் ராசிக்கு, நீங்கள் மீனம் ராசியாகியால் கடகம், சிம்மம், மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், லக்னம் ராசிக்காரர்களை நீங்கள் உறவுகளாக்கி கொண்டால் அவர்கள் மூலம் அனுகூலமும் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். மேலும் வாழ்க்கையும் வளமாக அமையும். அடுத்ததாக ஜென்ம ராசி அதிபதி ரீதியான அம்சங்களை பயன்படுத்தி நீங்கள் கூடுதல் சக்தியை எவ்வாறு பெறலாம்? எல்லாமே நாம் பயன்படுத்தும் முறையிலும் அன்றாடம் செயல்படும் காரியங்கள் மூலமே நாம் அனைத்து வித நற்காரியங்களையும் நற்பலன்களையும் அடைய முடியும். கோச்சாரத்தில் எவ்வளவு அசுப காலம் இருந்தாலும் நம் மதி வழியில் செயல்பட்டு செய்யப்படும் காரியங்களை கவனமுடன் செய்தால் முன்னோர்கள் வழி ஊற்றி சென்றுள்ளார்கள். அதை பயன்படுத்தினால் நீங்கள் நிச்சயமாக பாதிப்பிலிருந்து நிவர்த்தியாகலாம். ராசி அதிபதி உங்களுக்கு குரு பகவான் ஆகிறார். அனைத்து தோஷங்களையும் நீக்கும் குரு பகவானே உங்களுக்கு அதிபதியாவதால் நீங்கள் எவ்விதத்திலும் அறிவு கூர்மை உடையவர்கள். எனவே இதை நன்கு பயன்படுத்துவீர்கள் என்பது நிச்சயம். அந்த விதத்தில் ராசி அதிபதி குரு, ராசியின் அதி தேவதை பிரம்மா, தட்சிணாமூர்த்தியும் வழிபடலாம். அதே போல் ஸ்தலம் என்ற இடத்துக்குள்ள ஆலங்குடி, திட்டை, தென்திட்டை போன்ற ஸ்தல வழிபாடுகளும் சிறப்பாக இருக்கும். மேலும் பிரம்மாவின் தலையெழுத்து மாத்தி பிரம்ம திருப்பட்டூர் வழிபாடும் சிறப்பாக இருக்கும். மஞ்சள் வஸ்திரம், அதே நேரத்தில் மஞ்சள் நிறம் உங்களுக்கு அனுகூலம் தரும். முல்லை மலர், கடலை தானியம், அரசு சமித்து, வாகனம் யானை மற்றும் உலோகம் பொன், கோல்டனும் பொன், அதே போல் ரத்தினம், நவரத்தினங்கள், புஷ்பராகம், இதை பயந்த அம்சங்களையும் பயன்படுத்துங்கள். நியூமராலஜி ரீதியாக குருவுக்கு மூன்றாம் எண். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் எண்கள் என்று எடுத்துக்கொண்டால் மூன்று, ஒன்று, இரண்டு, ஒன்பது ஆகிய எண்களும் அந்த எண்களின் கூட்டுத்தொகை வரும் எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்களை தரும். அதே போல் மஞ்சள், சிகப்பு, வெண்மை நிறம் யோக நிறங்களாகும். இதையும் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்ததாக மிக முக்கியமாக உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திர ரீதியான மற்ற நாட்களை நீங்கள் எவ்வாறு தேர்ந்தெடுத்து கொண்டு செயல்பட முடியும். சந்திரன் தினமும் சஞ்சாரம் செய்யும் நட்சத்திர நாட்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பாகும். பொதுவாக ஜென்ம நட்சத்திரம் என்பது மிக சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாகும். ஏனென்றால் அது கூடுதல் சக்தி உள்ளது. ஜென்ம நட்சத்திரத்தில் தான் நாம் பிறந்த நாளையே கொண்டாட வேண்டும் என்கிறது ஜோதிட விதி. அப்பொழுதுதான் அதனுடைய முழுமை சக்தியை நாம் பெற முடியும். குறைந்தபட்சம் அந்த நாளில் நாம் கோயிலுக்கு பிடித்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பாகும்.
அடுத்ததாக பெரியோர்கள் பெரியோர்கள் மகான்கள், ரிஷிகள், சித்தர்கள் போன்ற அனைவரையும் சந்திக்க ஏற்ற நாள் ஜென்ம நட்சத்திர நாளாகும். அதேபோல் முன்னோர்கள் பித்திருக்களின் சாந்தி பரிகாரங்கள், அனைத்து வித தோஷங்கள் பரிகாரங்களையும் செய்வதற்கு ஜென்ம நட்சத்திரம் சிறந்த நாளாகும். மேலும் புது தொழில், புத்தாடை, வியாபாரம், கல்வி போன்றவர்கள் ஆரம்பிப்பதற்கும் மிகச் சிறப்பான நாளாகும். இந்த வித அம்சங்களையும் பயன்படுத்தி நீங்கள் முக்கியமாக ஜென்ம நட்சத்திர நாளன்று கூடுதல் சக்தி பெறுவதால் நீங்கள் இந்த நாட்களில் இந்த காரியங்களுக்கு பயன்படுத்தி மேன்மை அடைய முடியும். அதேபோல் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக யோக அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் பதினைந்து தலா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டு. ஏன்னா மீனம் ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தலா பதினைந்து நட்சத்திரங்கள் யோக அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்களாகும். அதை தனித்தனியாக பார்ப்போம். அந்த நட்சத்திரங்கள் விசேஷ தன்மைகள் என்னவென்றால், நீங்கள் அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்கள் உங்களுக்கு கூடுதல் அனுகூலம் தரும், நன்மையா நன்மைகளும் அதிகம் கிடைக்கும். மேலும் அந்த நாளில் ஆரம்பிக்கும் காரியங்கள் வாழ்நாள் முழுவதும் சுபமாக உங்களுக்கு பலன்களை தரும். அதேபோல் அந்த நட்சத்திரங்கள் உள்ளவர்களை, நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி போன்ற உறவுகளாக்கி கொண்டாலும் உங்களுக்கு அவர்கள் மூலம் அனுகூலமும் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். வாழ்நாளும் முழுவதுமே அவர்கள் வளமாக உங்களுக்கு செயல்படுவார்கள். பாதிப்புகள், பிரச்சனைகள் கடுமையாக அவர்களால் உங்களுக்கு ஏற்படாது. திருமண பொருத்தம் பார்க்கும் பத்து பொருத்தத்தில் கூட இந்த பதினைஞ்சு நட்சத்திரங்கள் அடிப்படையில் தான் அவர்கள் உங்களுக்கு நிர்ணயித்துள்ளார்கள். எனவே இந்த பத்து பொருத்தம் பார்க்க தேவையில்லை. ஜாதக கட்ட பொருத்தம் மட்டும் பார்த்து ஜாதக மற்ற பொருத்தங்களையும் பார்த்தால் மட்டும் போதும். எனவே உங்கள் ராசிக்கு முதலில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பதினைஞ்சு நட்சத்திரங்கள் என்னென்று பார்ப்போம். பொதுவாக பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் உங்களுக்கு யோகம் தரும் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாகும். இந்த சந்திரன் சந்திர நட்சத்திரங்கள் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் நீங்கள் எல்லா காரியங்களிலும் செய்ய ஒரு ஏற்ற நாளாக எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள், உறவுகளான கணவன் மனைவி, காதல்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வதும் சிறப்பான வாழ்க்கை அமையும். மேலும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் எந்த நாளில் செயல்பட்டால் வெற்றிகரமாகவும் அனுகூலமாகவும் இருப்பதையும் முன்னோர்கள் கூறிய காட்டின் வழி கருத்துக்களின் அடிப்படையில் கூறுகிறேன். பொதுவாக வியா தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற பொருளாதாரத்தை தரும் முயற்சிகளில் ஈடுபட பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் செயல்பட்டால் பொருளாதார மேன்மை ஏற்படும். மேலும் வீடு, வாகனம், நிலப்புலங்கள், சுகபோக வசதி விருத்திகள், சுகபோக ஆரோக்கிய சம்பந்தமான முயற்சிகளுக்கு அஸ்வினி, மகம், மூல நட்சத்திர நாட்களிலும் நோய் கடன் நிவர்த்தியாகவும் வம்பு வழக்கு போட்டிகளில் வெற்றி பெறவும் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களில் செயல்பட்டு அனுகூலம் வெற்றியும் பெறலாம்.
உறவுகளை வலுப்படுத்தவும், அதாவது கணவன் மனைவி நண்பர்கள் கூட்டாளிகள் போன்ற உறவுகளை வலுப்படுத்தவும், அவர்களை சந்திக்கவும், அவர்கள் மூலம் அனு அனுகூலமான காரியங்களை அடையவும் மிருகசீடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திர நாட்களில் சந்தித்தால் சிறப்பாக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் எதிரிகளாலும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் புதியவர்களாலும் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு அனுகூலம் பெற திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திர நாட்களில் செயல்பட்டு சந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு அனுகூலம் ஆதரவும் ஆதாயமும் சிறப்பாகவே இருக்கும். அதேபோல் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பதினைந்து யோக அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த பதினைந்து நட்சத்திரங்கள் உங்களுக்கு யோகம் தரும் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாகும். சந்திரன் இந்த நட்சத்திரங்கள் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் நீங்கள் எந்த முயற்சியில் செய்தாலும் உங்களுக்கு கூடுதலான அனுகூலமும் நன்மைகளும் ஏற்படும். அதேபோல் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளி, கணவன் மனைவி உறவுகளாக்கி கொண்டால் அவர்கள் மூலம் அனுகூலமும் ஆதரவும் இருக்கும். வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு வளமாக அவர்கள் செயல்படுவார்கள். எல்லா காரியங்களுக்கும் எந்த நாளில் செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், நன்மைகளை அடைய முடியும் என்று பார்த்தால் தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற பொருளாதாரம், தன சம்பத்து தொடர்பான முயற்சிகளுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களிலும் வீடு, வாகனம், நிலப்புல சுகபோக வசதி வாய்ப்புகள், உங்கள் சுக ஆரோக்கியங்கள் அனைத்திற்கும் பரணிபுரம் பூராடம் நட்சத்திர நாட்களிலும் நோய்கள் நிவர்த்தியாகவும் கடன்கள் தீரவும் வம்பு வழக்கு போட்டிகளில் வெற்றி பெறவும் எதிரிகளை வெல்லவும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களில் செயல்பட்டு அனுகூலம் வெற்றியும் பெறலாம். உறவுகளை வலுப்படுத்தவும் அவர்கள் மூலம் அனுகூலம் ஆதாயம், அதாவது நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி போன்ற உறவுகள் மூலம் அனுகூலம் ஆதாயங்களும் பெறவும் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் செயல்பட்டால் உங்களுக்கு அவர்கள் மூலம் அனுகூலம் இருக்கும், உறவுகளும் வளம் வலுப்பெறும். அதே போல் எதிரிகளாலும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் புதியவர்களாலும் அறியாதவர்களாலும் புரியாதவர்களாலும் யாரிடம் வேண்டுமானாலும் நீங்கள் எல்லா காரியங்களுக்கும் சென்று அனுகூலம் பெற நீங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் சென்று செயல்பட்டால் சிறப்பான பலன்களை அடைய முடியும். வாழ்த்துக்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பதினைந்து நட்சத்திரங்கள் யோகம் அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள். அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் உங்களுக்கு யோக அதிர்ஷ்ட பலன்களை தரும் நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திர நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு கூடுதலான அனுகூலமும் நன்மைகளும் கூடுதலாக கிடைக்கும். அதேபோல் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளாகி கொண்டால் உங்கள் வாழ்க்கையும் வளமாக இருக்கும். அவர்களும் அனுகூலம் ஆதாயம் சிறப்பாக இருக்கும். பம்பு வழக்கு பிரச்சனைகள் பெரிதளவில் ஏற்படாது. இந்த பொதுவாக இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் எந்தெந்த காரியங்களுக்கு எந்த நட்சத்திர நாளில் செயல்பட்டால் மேலும் சிறப்பான பலன்களை அடையலாம் என்று பார்த்தால் தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற தனம், பொருளாதார ரீதியான முயற்சிக்கும் காரியங்களுக்கு அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திர நாட்களிலும் வீடு, வாகனம், நிலப்புலங்கள், சுகபோக வசதிகள் மற்றும் சுகபோக ஆரோக்கியம் தொடர்பான முயற்சிகளுக்கு கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திர நாட்களிலும் நோய்கள் நிவர்த்தியாகவும் கடன்கள் தீரவும் வம்பு வழக்கு போட்டிகளில் வெற்றி பெறவும் மிருகசீடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திர நாட்களிலும் செயல்பட்டால் வெற்றிகளும் அனுகூலமும் பெறலாம். உறவுகளை வலுப்படுத்தவும் நண்பர்கள், கூட்டாளி, கணவன் மனைவி போன்ற உறவுகளால் அனுகூலம் பெறவும் அவர்களால் ஆதாயம் பெறவும் நீங்கள் புனர்பூசம் விசாகம் போற்றது நட்சத்திர நாட்களில் சென்று செயல்பட்டால் உங்களுக்கு அனுகூலம் உறவுகளும் வலுப்பெறும். அதேபோல் எதிரிகளாலும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் புதியவர்களிடமும் நீங்கள் எல்லா காரியங்களுக்கும் அனுகூலம் பெற பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் சென்று சந்தித்து செயல்பட்டால் சிறப்பான பலன்களை அடைவீர்கள். பொதுவாக சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி பலன்களின் இறுதி முடிவை உறுதி செய்யும் வாய் அமைப்பே கோச்சாரமாகும். எனவே அந்த கோ தசாபுத்தி பலன்களின் கிரகங்களின் ஆதிபத்திய காரகத்துவ ரீதியான பலன்களையும் ஆராய்ந்து கொண்டு செயல்பட்டால் கூடுதல் நன்மை பெறுவீர்கள். சரியான பலன் கிடைக்காதவர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி இல்லை விட லக்கணாதிபதி, லக்கணம் நீங்கள் லக்கணம் ஒவ்வொருவருக்கும் ஒரு லக்கணம் இருக்கும். அந்த லக்கணாதிபதியும் நட்சத்திர அதிபதியும் அல்லது ராசி அதிபதி தாரை அதிபதி இவர்கள் நட்பு நிலையில் இருப்பவர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டால் நிச்சயம் ஒரு முறைக்கு இருமுறை செயல்பட்டால் உறுதியாக சர்வ நிச்சயமாக நன்மைகளை அடைய முடியும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.